மிக தெளிவாக ஹூதிகளுடைய ஊடக பிரிவு மிக தெளிவான ஒரு செய்தியை வெளியிட்டிருக்கிறார்கள். குறிப்பாக நாங்கள் நீண்ட ஒரு வாருக்கு தயாராக இருக்கிறோம் என்கிறார் யஹியா சாரி. இவர்தான் ஹூதிகள் படைப்பிரிவினுடைய யமனுடைய ஊடக பேச்சாளராக இருக்கிறாரு. மிக தெளிவாக ready for long war with Israel என்று சொல்லி அறிவிச்சிருக்கிறாரு. இஸ்ரேலோடு ஒரு நீண்ட நெடிய யுத்தத்திற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். ஏன்னா அவங்க அப்படி ஒரு யுத்தத்தை இவங்களே எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்கிறத பல விடுத்தங்கள் அவர்கள் சொல்லி இருக்கிறார்கள். இந்த நிலையில் தான் இந்த யமன் மூலமாக இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்தப்பட்டதோடு இஸ்ரேல் சார்பாக யமனிலே இருக்கக்கூடிய ஹொதைதா துறைமுகத்தின் மீது பாரிய தாக்குதல்கள் நடத்தப்பட்டிருக்கிறது. அந்த தாக்குதல் தொடர்பாக இன்றைக்கு செய்திகளை வெளியிட்டிருக்கக்கூடிய ஹூதிகளுடைய செய்தி தொடர்பாளர்கள் இன்னொருவராக இருக்கக்கூடிய முகமது அப்துல் சலாம் என்பவர் அல் ஜசீராவுக்கு பேசும்போது என்ன சொல்றாருன்னா, எந்த விதமான ரெட் லைனும் எங்களுக்கு கிடையாது, இதுதான் ரெட் லைன், இதை தாண்டி போகக்கூடாதுங்கிற ரூல் எல்லாம் எங்களுக்கு கிடையாது, கண்டிப்பாக இதற்கு பதிலடி தருவோம். இஸ்ரேலுடைய டெல் அவிவ்ல இருக்க எந்த அளவுக்கு அவங்க எச்சரிக்கை கொடுத்திருக்கிறாங்கன்னு கேட்டா, உயிரை பாதுகாத்து கொண்டு சேஃப் ஜோனுக்குள்ள போக நினைக்கிறவங்க டெல் அவிவை விட்டு வெளியேறுங்கள் என்று இன்றைக்கு யமன் அறிவித்திருக்கிறது. யமன்னா யமன்ல இருக்கக்கூடிய ஹூதி ஆட்சியாளர்கள் அறிவித்திருக்கிறார்கள், டெல் அவிவ்ல இருக்கக்கூடிய மக்கள் உங்களுக்கு பாதுகாப்பு வேணும்னா டெல் அவிவை விட்டு வெளியே போங்க, ஏன்னா கன்ஃபார்மா நாங்கள் டெல் அவிவுக்கு அடிப்போம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அது எந்த அளவு தூரம் சாத்தியப்பட போகிறது, ஒரு நீண்ட ஓராக எந்த அளவு தூரம் போக போகிறது என்பதை நாம் பொறுத்திருந்து பார்க்க வேண்டி இருக்கிறது. இந்த நேரத்தில் தான் இன்றைக்கு வெளியாகி இருக்கக்கூடிய யமன் பற்றிய செய்திகளும் இஸ்ரேல் பற்றிய செய்திகளிலும் யமன்ல இருந்து ஏவப்பட்ட ராக்கெட்டுகளை இடைமறித்திருக்கிறோம் என்கிறது இஸ்ரேலிய ராணுவம். குறிப்பாக இஸ்ரேலுடைய ஏரோ 3 ஏவுகணை பாதுகாப்பு அமைப்பு யமன்ல இருந்து ஏவப்பட்ட ராக்கெட்டை சுட்டு வீழ்த்தியதாக இஸ்ரேல் அறிவித்திருக்கிறது. எப்படி அயன்டோம் இருக்குதோ அதே மாதிரி ஏரோ 3, ஏரோ 4, ஏரோ 2, ஏரோ 1 என்று சொல்லி அவங்க ஒவ்வொரு எல்லைக்கு ஏற்ற மாதிரி சில பாதுகாப்பு சிஸ்டங்களை வச்சிருக்கிறாங்க. அயன்டோம் தான். அந்த அயன்டோம்ல எப்படி வச்சிருப்பாங்கன்னா, ஏரோ 1ங்கிறது ஒரு 200 கிலோமீட்டர் தூரம் வரைக்கும் வருபவற்றை தடுக்கும், ஏரோ 2ங்கிறது ஒரு 400, இப்படி இந்த மாதிரி என்ன செய்வாங்கன்னா பிரிச்சு பிரிச்சு 2000 கிலோமீட்டர் வரைக்கும் அவங்க வச்சிருக்கிறாங்க. அந்த மாதிரியான ஏரோ 3 சிஸ்டம் மூலமாக இன்றைக்கு எங்களை நோக்கி வந்த ஏவுகணைகளை நாங்கள் தடுத்திருக்கிறோம் என்று சொல்லி இஸ்ரேல் அறிவித்திருக்கிறது. இஸ்ரேல் மீது, இஸ்ரேலுடைய 2 துறைமுக நகரங்கள் மீது இன்றைக்கு பாரிய ஏவுகணை தாக்குதல்களை யமனில் இருக்கக்கூடிய ஹூதிகள் நடத்தியும் இருக்கிறார்கள். குறிப்பாக இன்றைக்கு செங்கடல்ல கப்பல் மீது தாக்குதல் நடத்தி இருக்கிறது ஹூதிகளுடைய ஆயுத பிரிவு. அதிலும் குறிப்பாக ஈலாது துறைமுகத்தின் மீதும் இன்றைக்கு தாக்குதல் நடத்தி இருக்கிறார்கள். செங்கடல்ல பயணித்த கப்பலையும் அட்டாக் பண்ணியிருக்கிறாங்க. ஏலாது என்கிற இஸ்ரேலுடைய துறைமுகம் இருக்கிறது, அந்த துறைமுகத்தையும் தாக்கல் நடத்தி இருக்கிறார்கள். லைபீரியாவினுடைய கொடியோடு பயணித்த சரக்கு கப்பல் மீதுதான் அவர்கள் தாக்கல் நடத்தி இருக்கிறார்கள். அந்த கப்பல் எரிந்து கொண்டிருக்கக்கூடிய காட்சிகள் எல்லாம் இன்றைக்கு வெளியாகி இருப்பதை நீங்கள் பார்க்க முடியும். அந்த கப்பல் எரிந்து கொண்டிருக்கிறது. அந்த தீயை அணைப்பதற்குரிய முயற்சிகளையும் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு பாரிய அட்டாக் ஒன்று சரக்கு கப்பல் மீது இன்றைக்கு நடத்தப்பட்டிருக்கிறது. இது லைபீரியாவினுடைய கொடியோடு பயணித்த கப்பல், ஆனால் இஸ்ரேலுக்கு சொந்தமான கப்பல் என்று சொல்லப்படுகிறது. அதே நேரத்தில் இஸ்ரேலுடைய ஈலாது துறைமுகம் மீதும் அவர்கள் தாக்குதல் நடத்தி இருக்கிறார்கள்.